ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த புதன்கிழமை காலையில சுகமாக இருப்பீர்களாக, மகிழ்ச்சியாக இருப்பீர்களாக, சமாதானமாக இருப்பீர்களாக, மனரம்யமாக இருப்பீர்களாக. இன்று மாலை சபையில் 6:45 மணி அளவில் வேத பாட வகுப்பு நடைபெற இருக்கிறது. வந்து கலந்து கொள்ள உங்கள் யாவரையும் அன்போடு அழைக்கிறேன். தேவனுடைய வார்த்தையிலே நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு உறுதியாக இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அதிகமாய் நாம் சாத்தானோடு எதிர்த்து நிற்க பலனுடையவர்களாக இருப்போம், பரிசுத்தவான்களாக இருப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு ஆயத்தமுடையவர்களாய் காணப்படுவோம். ஆகினாலே கடந்து வாருங்கள், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். இன்றைக்கு 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்தின் ஒரு பகுதியை வாசிக்கிறேன். இந்த 30ஆம் அதிகாரம் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு அதிகாரம். என்னவென்று கேட்டால், தாவீதும் அவனுடைய ஆட்களும் யுத்தத்திற்கு போயிருந்தார்கள். அதாவது அவனுடைய யுத்த வீரர்களும் அவர்களும் அவனோடு சேர்ந்த 400 பேர் எல்லாரும் யுத்தத்திற்கு போயிருந்தார்கள். அப்படி போயிருக்கிறதான வேளையில அவர்கள் தங்கியிருந்த சிக்லாக் என்கிறதான பட்டணத்துல அமலேக்கியர்கள் கடந்து வந்து எல்லாவற்றையும் கொள்ளையடித்து விட்டார்கள். அதிலிருந்து ஸ்திரீகளாகிய சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைப்பிடித்து ஒருவரையும் ஒன்று போடாமல் எல்லாம் பிடித்து கொண்டு தங்கள் வழியிலே போய்விட்டார்கள். எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்க. 3 நாள் கழிச்சு தாவீதும் அவனுடைய மனுஷரும் வருகிறார்கள். வந்தா எல்லாம் சூறையாடப்பட்டிருக்கிறது, ஒருத்தருமே இல்லை. இப்ப என்ன நடந்தது? தாவீதும் அவனோடு இருந்த சகல ஜனங்களும் அழுகிறதற்கு பலன் இல்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். நம்முடைய வாழ்க்கையில் இப்படி ஏற்பட்ட சமயங்கள் உண்டல்லவா? நாம் இல்லாத நேரத்தில் நம்மிடத்தில் உள்ள பொருட்கள் களவாடி இருக்கிறது, சந்தோஷம் களவாடப்பட்டிருக்கிறது, குடும்பம் களவாடப்பட்டிருக்கிறது, நிறைய காரியங்கள் களவாடப்பட்டிருக்கின்றன. திரும்பி வந்து பார்க்கும்போது ஒன்றும் இல்லை. எப்படி இருக்குன்னு பாருங்கள். தாவீதும் அவனோடு ஓ என்று அழுதார்கள். அதற்கப்புறம் கீழே பார்த்தீர்களானால் திரும்பி வந்தவர்கள் எல்லாம் தாவீதோடு நாங்கள் எப்பொழுது கூடவே இருப்போம் என்று சொன்னவர்கள் தங்களுக்கென்று ஒரு நாசமும் நஷ்டம் வந்தபோது தாவீதின் மேல் கல்லெறிய கூட ஆரம்பித்து விட்டார்கள். உங்களுக்காக ஜீவனையே கொடுப்போம்னு சொன்னவர்கள் தாவீதுக்கு எதிராக கல்லெறிய தொடங்க ஆரம்பித்தார்கள். அப்ப 6ஆம் வசனத்துல சொல்லிருக்கு, தாவீது ரொம்ப நெருக்கப்பட்டான், ரொம்ப நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமார்த்திகள் நிமித்தமாய் மனக்லேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். அவங்களுக்குள்ளேயே கூட இருந்தவர்களே, கூட இருந்து குழி பறிக்கிறான்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அப்படி அந்த சூழ்நிலையில தாவீது ஒரு காரியத்தை செய்தான். 6ஆம் வசனத்தினுடைய கடைசி பகுதி, தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். அந்த சூழ்நிலை வந்தபோது அவன் வேற எங்கேயும் போல, நேரடியா தாவீது தன்னுடைய தேவனாகிய கர்த்தரிடத்துல தன்னை திடப்படுத்தி கொண்டான். அதற்கப்புறம் ஆசாரியன் இடத்துல போய் கேட்டான், நான் இவர்களுக்கு பின்னாலே போகலாமா? அப்ப ஆசாரியன் அவனுக்கு சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்று கேட்டால், அதற்கு அவர், அதை நீ பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். இந்த காலை நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கொஞ்சம் அசதியாக இருந்த நேரத்துல என்னத்தெல்லாம் இழந்திருக்கிறீர்களோ அவைகள் உண்டு, உங்களுடைய வாழ்க்கையில உண்டு, என்னுடைய வாழ்க்கையில உண்டு. அசதியாக இருந்த நேரங்களில் நாம் இழந்து போன பொக்கிஷங்கள், இழந்து போன உறவுகள், இழந்து போன ஆசீர்வாதங்கள். ஆனால் அந்த நேரத்தில் அவன் வேற யாரையும் காணவில்லை, தன்னுடைய தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். அப்பொழுது அவனுக்கு சொல்லப்பட்டது, அவனுக்கு பின்னாலே போ, உன்னிடத்திலிருந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போனவனை பின்தொடரு, அவர்கள் எண்ணிக்கை அதிகம், நீ கொஞ்சம்தான், ஆனால் நீ அவர்களிடத்தில் எல்லாத்தையும் திருப்பிக் கொள்வாய். அதே போல 19ஆம் வசனத்துல 18-19, அமலேக்கியர் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய மனைவிகளையும் தாவீது விடுவித்தான். அதை காட்டிலும் அடுத்த வசனம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறது, அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமார்த்திகளிலும் ஒன்று குறைப்படாமல் எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டான். அதோடு அல்லாதபடி அவர்களுடைய ஆடுகளையும் சொந்தமாக்கி கொண்டு, இது தாவீதினுடைய கொள்ளை என்று சொன்னான். நீங்கள் இழந்து போனதை பெற்றுக் கொள்கிறது மாத்திரமல்ல, சத்ருவின் கையில் உள்ளதான உங்கள் பிள்ளைகளை, உங்கள் கொள்ளைகளையும் கூட நீங்கள் பிடித்துக் கொள்ளத்தக்கதாக இந்த நாளிலே தேவனாய கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் தந்த வசனங்களுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வசனங்களின் வழி கடந்து சென்று கர்த்தாவே, எங்களிடத்தில் கொள்ளையாடப்பட்டவைகள் எவைகளோ அவைகள் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளத்தக்கதாக எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். சாத்தானுடைய கையில் உள்ள கர்த்தருடைய பிள்ளைகளையும் பிடித்து எடுத்துக்கொள்ளத்தக்கதான கிருபைகளை தாரும். எங்களுக்குரிய கொள்ளைகளை தாரும். நீர் அதை செய்தபடியால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திலும் ஒன்று குறைவிடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். God bless you abundantly again and again and again and again. Amen.